ungaludan stalin அப்படின்ற திட்டத்தை முதல்வர் அவர்கள் துவக்கி வச்சிருக்காரு. அந்த நிகழ்ச்சியில திருமாவளவன் அவர்கள் பேசின ஒரு கருத்து மறுபடியும் ஒரு விவாத பொருளா மாறி இருக்கு. அதே சமயம் இந்த ungaludan stalin திட்டத்தை ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காங்க சீமான் அவர்களும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களும். அவங்க பேசின கருத்து என்ன, திருமாவளவன் அவர்கள் சொன்ன கருத்து என்ன அப்படின்றத இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். Welcome to the KTV. இது உங்கள் மதுவின் அரசியல் பார்வை. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துல முதல்வர் அவர்கள் உங்கள் வீடு தேடி வரும் அரசு ungaludan stalin அப்படின்ற திட்டத்தை திறந்து வச்சிருக்காரு. இந்த திட்டத்துடைய நோக்கம் என்னன்னா, மக்களுக்கு முதல்வரா இல்லாம நண்பரா அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற விதமா இந்த ஒரு திட்டம் செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மக்கள் கிட்ட இருந்து வாங்குற மனுக்கள் எல்லாம் 45 நாட்கள்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு திட்டத்தை 400 இடங்கள்ல முகாம் வைத்து செயல்படுத்த இருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு. இந்த நிகழ்ச்சியில தான் திருமாவளவன் அவர்கள் பேசின கருத்து ரொம்ப விவாத பொருளா மாறி இருக்கு. அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓரணியில் தமிழ்நாடு, அதுதான் திமுக அணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லா அணிகளும் வெறும் கட்சிகளா மட்டும்தான் இருப்பாங்க, ஆனா திமுகல மட்டும்தான் மக்கள் திரளுற ஒரு அணியா இருக்கும். கண்டிப்பா இந்த திராவிட மாடல் ஆட்சி மறுபடியும் மலரும் சொல்லியிருக்காரு. திமுகவுக்கு விழுற 4 ஓட்டுல ஒரு ஓட்டு சிறுத்தைகளுடைய ஓட்டுகளாதான் இருக்கும், 100ல 25 ஓட்டுகள் சிறுத்தைகளுடைய ஓட்டு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த 2026 தேர்தல்ல ஒரு வாக்கு கூட சிந்தாம சிதறாம கொத்து கொத்தா திமுகவுக்கு விழும், அதுக்கான மொத்த களப்பணியும் நாங்க ஆற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விழுகிற 4 வாக்குகளில் ஒரு வாக்கு சிறுத்தைகளின் வாக்காக இருக்கும். 100 வாக்குகளில் 25 வாக்குகள் சிறுத்தைகளின் வாக்குகளாக இருக்கும். ஒரு வாக்கு கூட சிந்தாமல் சிதறாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு கொத்து கொத்தாக விழும் என்கிற அளவுக்கு நாம் களப்பணி ஆற்றுவோம்.
இதுதான் விவாத பொருளா மாறியிருக்கு. ஏன்னா திருமாவளவன் அவர்கள் ஏற்கனவே எக்ஸ்ட்ரா தொகுதி வேணும்னு கேட்டுட்டு இருக்காரு. இந்த தடவை அதை முதல்வர் முன்னாடியே கேட்டுட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. முதல்வர் முன்னாடியே எங்களாலதான் திமுகக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்ற விதமா அவர் பேசினதா சொல்லப்படுது. 2026 தேர்தல்ல திமுக வெற்றிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் துணையா இருக்கும் சொல்றது மத்த கூட்டணிகளுக்கு இடையில ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்தும் சொல்லப்படுது. ஒருவேளை திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் விடுதலை சிறுத்தைக்கு எக்ஸ்ட்ரா தொகுதி கொடுத்தா அதே மாதிரி கூட்டணியில இருக்கிற மற்ற கட்சிகளும் வந்து கேட்பாங்களா அப்படின்ற ஒரு அச்சம் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. போன தேர்தல் அப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 6 தொகுதி கொடுக்கப்பட்டு அதுல அவங்க 4 தொகுதியை ஜெயிச்சாங்க. அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலையும் 2 தொகுதி கொடுக்கப்பட்டு 2 தேர்தலையும் வெற்றி பெற்றாங்க.
அந்த ஒரு வெற்றியோட நம்பிக்கையாதான் தொல் திருமாவளவன் அவர்கள் தொகுதியை கேட்கிறாரு அப்படின்ற ஒரு பேச்சும் அடிபடுது. இதுல என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, திமுகவுடைய ஆதரவுனாலதான் விடுதலை சிறுத்தைகள் ஜெயிக்கிறாங்க. ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும் தனித்து போட்டியிட்டாங்கன்னா அவங்களால ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரு கருத்தும் அரசியல் வட்டாரங்கள் பேசிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, சீமான் அவர்கள் என்ன கேட்கிறாருன்னா, இப்ப உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னா இத்தனை நாளா அவர் யார் கூட இருந்தாரு அப்படின்ற கேள்வியை முன் வச்சிருக்காரு. அதே சமயம் உங்கள் வீடு தேடி வரும் அரசு அப்படின்னா இத்தனை நாளா அரசு எங்க போயிருந்தது, ஓரணியில் தமிழ்நாடுனா எல்லாரும் கூடி கொள்ளை அடிச்சுட்டு இருந்தாங்களா அப்படின்னு ரொம்ப அடுக்கடுக்கான பல கேள்விகளை முன் வச்சிருந்தாரு. வீடு வீடா வந்து என்ன பிரச்சனைன்னு கேக்குறாங்களே, பிரச்சனையே அவங்கதான். 60 ஆண்டு காலமா அவங்கதான் பிரச்சனை. அவர் அப்பாவால பிரச்சனை, இப்ப அவரால பிரச்சனை, நாளைக்கு அவர் பிள்ளையால பிரச்சனை அப்படின்னு தொடர்ந்து திமுகவை தாக்கி பேசினாரு சீமான் அவர்கள்.
ஓரணியில் திரள்வோம். எதுக்கு? கூடி கொள்ளையடிக்க, கூடி கொலை செய்ய, கூடி கற்பழிக்க, அதுக்கு தானே. வேற எதுக்கு? கூடி குடிக்க. வேற எதற்காக இந்த ஓரணியில் திரள்வோம்? ஓரணியில் எப்ப திரள்விய? தேர்தலுக்கு 6 மாசம் இருக்கும்போது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணீங்க நீங்க முதல்ல சொல்லுங்க.
தேர்தல் வரப்பதான் காதல் வரும்ன்ற மாதிரி தேர்தல் வரத்துக்காக தோண்டின குழியெல்லாம் மூடுறாங்க, புதுசா சாலை போடுறாங்க, மின் விளக்கெல்லாம் இப்பதான் எரிய வைக்கிறாங்க, எல்லா தேர்தல் வர்றதுனாலதான். இது எப்படி பார்க்கப்படுதுன்னா, இது ஒரு தேர்தல் அரசியல், கட்சி அரசியல், இந்த ரெண்டுத்தையும் கடந்து மக்கள் உண்மையான தலைவரை தேர்ந்தெடுக்கணும், அப்பதான் காமராசர் மாதிரி ஒரு ஆட்சி மறுபடியும் மலரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்பதான் ஸ்டாலின் அவர்களுக்கு மக்களே ஞாபகம் வருது, ungaludan stalin அப்படின்றதுக்கு பதிலா என்ன பொறுத்த வரைக்கும் என்ன டைட்டில் வைக்கலாம்னா பொய்களோடு ஸ்டாலின் வைக்கலாம், அதுதான் சரியா இருக்கும் அவருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டு அரசோட லட்சணமே வாய்மையே வெல்லும் தான். ஆனா திமுக ஆட்சியில இந்த 4.5 வருஷமா பொய்மையே வெல்லும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. ஏன்னா இப்ப உங்களுடன் ஸ்டாலின் சொல்றாரு இந்த ஸ்டாலின் அவர்கள், அவர் 2021 தேர்தலுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஊருக்கா போயிட்டு என்ன சொன்னாரு தெரியுமா? மக்களோட உட்கார்ந்துட்டு இதான் பெட்டி, இந்த பெட்டியில எந்த மனுக்களை வேணா போடுங்க, இந்த பெட்டியோட சாவிய நான் தான் வச்சுப்பேன், நான் முதல்வரான பிறகு நானே திறந்து நானே படிச்சு நானே குறைகள் எல்லாம் தீர்த்துடுவேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இப்ப வரைக்கும் அது எதுவுமே நடக்கலையே. இது கூட பரவாயில்ல, இன்னொரு ஒரு பொய் சொன்னார். அது என்னன்னா, மக்கள் நேரடியா வந்து என்ன கோட்டையில வந்து பார்க்கலாம், என் ரூம்ல வந்து பார்க்கலாம், யாரும் தடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. இப்ப வரைக்கும் மக்கள் யாராவது போய் பார்த்திருக்காங்களா? அவரை போய் நேரா பார்க்க முடிஞ்சதா அப்படின்னு அடுக்கடுக்கா பல கேள்விகளை முன் வச்சாரு. அவர் மனுக்கள் எல்லாம் வாங்குறாரே, அப்ப வாங்குறப்ப அவர் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியை முன் வச்சிருக்காரு.
ஸ்டாலினை நான் கேட்குறேன், கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா? கொஞ்சம் கூட வந்து ரோஷம் இல்லையா? கொஞ்சம் கூட மக்கள் என்ன நினைப்பாங்க, நம்மளை வந்து எவ்வளோ திட்டுவாங்க, எப்படியெல்லாம் காரி துப்புவாங்க, அதெல்லாம் நினைக்க மாட்டீங்களா நீங்கள்?
ஏன்னா எந்த மனுக்களுக்கும் தீர்வே கிடைக்க போறதில்ல, சும்மா மட்டும் மனுக்களை வாங்குறாரு அப்படின்னு ஸ்டாலினுடைய இந்த ungaludan stalin திட்டத்தை ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள். மொத்தமா சொல்ல போனா இந்த ungaludan stalin அப்படின்றதே பொய்களோட ஸ்டாலின், அததான் மக்களே சொல்றாங்க அப்படின்னு அடுக்கடுக்கா பல விமர்சனங்களை முன் வச்சு பேசியிருந்தாரு ஜெயக்குமார் அவர்கள். இதுல என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, திமுக சார்பில் இருந்து நிறைய திட்டங்களை துவக்கி வைக்கிறாங்க. ஆனா அது எதுவுமே முழுசா போய் சேராம இருக்கிறது தான் திமுக மீது வைக்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. ஏன்னா ஆட்சி துவங்கல இருந்து இப்ப வரைக்கும் மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்கிற விஷயம் போயிட்டே இருக்கு. ஒவ்வொரு தடவையும் கொடுக்காதவங்களுக்கு திருப்பி கொடுக்கப்படும், திருப்பி கொடுக்கப்படும்னு இவங்க மறுபடியும் மறுபடியும் விண்ணப்பங்களை பூர்த்தி பண்ணி தாங்கன்னு சொல்றாங்களே தவிர இப்ப வரைக்கும் அது முழுசா போய் சேரல அப்படின்ற ஒரு குறைபாடு திமுக அரசு மேல இருக்கு. அதே மாதிரிதான் இந்த ஒரு திட்டமும் மாறிடுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் முன்வைக்கப்படுது. இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.